வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. எதிர்பார்த்தது போலவே ஜனவரி பதினெட்டு மதியம் தொடங்கிய மழை நேற்றைய மாலை அறிக்கையில் அறிவித்தபடி மயிலாடுதுறை மாவட்டத்தில் அறுவடை பணிகளையும் பாதித்தது, பல இடங்களிலே தானியங்களையும் பாதித்திருப்பது வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டிலே பரவலாகியது மழை. கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் சற்று எட்டிப்பிடிக்க தாமதம் ஏற்பட்டாலும் இன்றைக்கு இருக்கிறது மழை. ஒரு சில மாவட்டங்களில் புதுச்சேரி, கடலூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிகளில் தீவிரம் குறைந்திருந்தாலும் தூறல் சாரலுடன் நீடித்தாலும் வடக்கேயும் மத்தியிலும் தெற்கேயும் தீவிரமடைந்திருக்கிறது. ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் இன்றைக்கு தீவிரமடைந்து கொடுக்க போகிறது. கர்நாடக எல்லையோரம் தாண்டி கர்நாடக பகுதிகளிலும் ஆந்திர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை எட்டு பிடி எட்டி பிடிக்கும் வகையில் அண்டை மாநிலமாக ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு நேற்றைய பொறுத்த வரைக்கும் மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதிகபட்ச மழைப்பொழிவை மட்டும் அறிவிக்கிறேன். அரியலூர் மாவட்டம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது திருமானூர்ல. அதே போல சுத்தமல்லி அணைக்கல்ல முப்பத்தி ஒரு மில்லிமீட்டரும், குருவாடியில் பதினைந்து மில்லிமீட்டரும், ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகங்கள் பதிமூன்று மில்லிமீட்டரும், இன்னும் நிறைய இடங்கள்ல அந்த மழைப்பொழிவு அங்கே அந்த மாவட்டத்தில் இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிகபட்சமாக மாமல்லபுரம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர். இன்னும் அந்த மாவட்டத்தில் மழை இருக்கு. மாவட்டத்துக்கு அதிகபட்சம் மட்டும் அறிவிக்கிறேன். சென்னையை பொறுத்த வரைக்கும் புழல் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், மேலும் திருவொற்றியூர் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மீனம்பாக்கம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், அமைந்தகரை நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், புழல் நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மணலி நாற்பத்தோரு மில்லிமீட்டர். இது வந்து காலை ஐந்தரை மணிக்கு முன்னாடி கிடைச்சது. ஐந்தரை மணிக்கு பிறகு ஒரு லிஸ்ட் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இன்னும் கூடுதல் பதிவாகி இருக்கு. அது இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஏற்று ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதாவது ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் இன்னும் நிறைய பதிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முழுமையாக எல்லா அதுவும் பணி செய்யவில்லை. அது வந்து இன்னும் எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படிப்பட்ட ஏடபிள்யூஎஸ்க்கும் இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு இன்னும் கூடுதலாகவே இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆழியாறில் கூட ஏழு மில்லிமீட்டர் எட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கடலூர் மாவட்டத்தில் இன்னும் மழைப்பொழிவு அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை. இருந்தாலும் மழை அங்கேயும் லேசாக பொழிந்திருக்கிறது. சிதம்பரம் உள்ளிட்ட அதனை ஒட்டியுள்ள பகுதியெல்லாம் பொழிந்திருக்கும். அடுத்தபடியாக கடலூர் மாவட்டம், சாரி மன்னிக்கவும், தருமபுரி மாவட்டத்திலையும் அரூரில் மூன்று மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் பார்த்தீங்கன்னா சத்திரப்பட்டி, அதாவது ஒட்டஞ்சத்திரம் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். பழனியில கூட முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கொடைக்கானல் இருபத்தோரு மில்லிமீட்டர், கொடைக்கானல் படகுகுடம் இருபது மில்லிமீட்டர், திண்டுக்கல் பதினோரு மில்லிமீட்டர், காமாட்சிபுரம் எட்டு மில்லிமீட்டர், வேடசந்தூர் எட்டு மில்லிமீட்டர், மேலும் நத்தம் ஐந்து மில்லிமீட்டர். மேலும் ஈரோடு மாவட்டத்தில் கூட கொடுமுடியில் ரெண்டு மில்லிமீட்டர் பெய்திருக்கு தூறல். இன்னும் மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கிறது அங்கெல்லாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை, பார்ப்போம். அடுத்தபடியாக காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் நாற்பத்தைந்து மில்லிமீட்டர் மற்றும் குன்றத்தூர் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புதூர் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர். மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை, அதுவும் நல்ல மழை இருக்கு அங்கேயும். அடுத்தபடியாக கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி ஒரு ஏழு மில்லிமீட்டர் அங்கங்கே தூறல் காணப்பட்டது, இன்றைக்கு இருக்கு அங்கே மழை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஜம்முகொண்டப்பட்டி ரெண்டு மில்லிமீட்டர் தூறல் இருக்கிறது, இன்னும் அங்கே இன்றைக்கு தான் மழைப்பொழிவு இருக்கும். அடுத்தபடியாக மதுரை மாவட்டத்திலையும் இன்றைக்கு தான் அங்கே மழைப்பொழிவு இருக்கும். தல்லாகுளத்தில் ஒரு கொஞ்சம் தூவி இருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு தரங்கம்பாடியில் இருபது சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பொழிந்திருப்பதாக ஏடபிள்யூஎஸ் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாகி இருக்கு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக தரங்கம்பாடி தாலுகா அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மாநில நூற்றி ப பதினேழு மில்லிமீட்டர், அதாவது பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. செம்பனார் கோவில் அதில் வந்து பதி பன்னிரெண்டு சென்டிமீட்டர், அதாவது நூற்றி பதினான்கு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மயிலாடுதுறையில் நூற்றி நான்கு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சீர்காழியில் ஐம்பத்தோரு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மணல்மேடில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆனைக்கார சத்திரம் கொள்ளிடத்தில் பத்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இதில் தரங்கம்பாடி அறுவடை தானியங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தரங்கம்பாடியில் தான் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் இடத்துல பதிவு ஒரு சில இடங்களில் பதிவாகி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதிகாரப்பூர்வத்தில் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மட்டும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி, நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டில எழுபத்தெட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் தலைஞாயிறு அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், திருக்குவளை நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கோடியக்கரை முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர், வேதாரண்யம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் பதினான்கு மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்குது. இன்றைக்கு தான் அங்கே இருக்கும் மழை. பெரம்பலூர் மாவட்டத்திலையும் செட்டிக்குளத்தில் ஒன்பது மில்லிமீட்டர், பாடலூர் எட்டு மில்லிமீட்டர், பெரம்பலூர் எட்டு மில்லிமீட்டர் பெய்தாலும் அங்கே இன்றைக்கு இருக்கிறது மழை. அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி பதினாலு மில்லிமீட்டர், மீமிசல் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், குடுமியான்மலை பதினோரு மில்லிமீட்டர், திருமயம் எட்டு மில்லிமீட்டர், இன்னும் இலுப்பூர் எட்டு மில்லிமீட்டர் இன்றைக்கு தான் அங்கே மழைப்பொழிவு இருக்கிறது இன்றைக்கு. அடுத்தபடியாக இன்னும் அது கூட அறிக்கை அறிவிக்கிறேன், எல்லாருக்கும் அறிவிக்கிறேன், இணைந்தே இருங்கள். இறுதி அறிக்கையை பாருங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம் பதினேழு மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் பதினாலு மில்லிமீட்டர், பாம்பன் பதிமூன்று மில்லிமீட்டர், தொண்டி பதிமூன்று மில்லிமீட்டர், மேலும் தீர்த்தாண்டதானம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர் இருக்கிறது, பதிமூன்று மில்லிமீட்டர் இருக்கிறது. அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பீடல்படி பதிமூன்று மில்லிமீட்டர், பாம்பாக்கம் பதிமூன்று மில்லிமீட்டர், மின்னல் பதினோரு மில்லிமீட்டர், அரக்கோணம் பத்து மில்லிமீட்டர், இன்னும் மழைப்பொழிவு ஆற்காடுல பத்து மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. சேலம் மாவட்டம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு மழை இருக்கிறது அங்கே. சிவகங்கை மாவட்ட பிடபிள்யூடி பங்களா, அதாவது காளையார் கோவில் ஆறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தேவக்கோட்டை ரெண்டு மூன்று மில்லிமீட்டர், சிவகங்கை ரெண்டு மில்லிமீட்டர் இருந்தாலும் அங்கே இன்றைக்கு தான் மழை இருக்கிறது. தென்காசி மாவட்டம் அடுத்தபடியாக தென்காசி மாவட்டத்தில் முப்பத்தாறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கடையநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆய்குடி முப்பத்தோரு மில்லிமீட்டர், சங்கரன் கோவில் பதினேழு மில்லிமீட்டர். அதாவது ஒரு அணைக்கட்டு பகுதி மேற்கு கடையநல்லூர் மேற்கு பகுதியில் தான் முப்பத்தாறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த மஞ்சளாறு, அதாவது எங்கே இருக்குன்னா கும்பகோணத்துக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பக்கம் ஆடுதுறை அருகே ஐம்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, ஐந்து சென்டிமீட்டர். அடுத்தபடியாக கும்பகோணத்தில் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், திருவிடைமருதூர் நாற்பது மில்லிமீட்டர், பூதலூர் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர், திருவையாறு முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், லோயர் அணைக்கட்டு இருபத்தி ஏழு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக திருக்காட்டுப்பள்ளி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், தஞ்சாவூர் இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், பாபநாசம் இருபத்தி மூன்று, கிராண்ட் அணைக்கட்டு இருபத்தி ஒன்று, அதாவது கல்லணை இருபத்தொரு மில்லிமீட்டர், அதிராமப்பட்டினம் பத்தொன்பது மில்லிமீட்டர், ஐயம்பேட்டை பத்தொன்பது மில்லிமீட்டர், மதுக்கூர் பதினெட்டு மில்லிமீட்டர், ஒரத்தநாடு பதினெட்டு மில்லிமீட்டர், நெய்வாசல் தென்பாதி பத்து மில்லிமீட்டர், மேலும் பேராவூரணி பத்து மில்லிமீட்டர். மேலும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் மழை பொழிந்திருக்கிறது. கிண்ணக்கோரை ஒன்பது மில்லிமீட்டர், பில்ம பில்லிமர் எஸ்டேட் ஆறு மில்லிமீட்டர், குன்னூர்லாம் மழை இருக்கிறது இன்றைக்கு இருக்கிறது. அங்கே தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மஞ்சளாறு எட்டு மில்லிமீட்டர், தேக்கடி நாலு ஐந்து மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. சண்முகநதி மூணு மில்லிமீட்டர் அந்த மாவட்டத்தில் இன்றைக்கு இருக்கிறது மழை. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி மூன்று மில்லி மூ முப்பது மில்லிமீட்டர் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சமயபுரம் பதினெட்டு மில்லிமீட்டர், நந்தியாறு அணைக்கட்டு பதினா பதினைந்து மில்லிமீட்டர், மேலும் தூவாக்குடி பதினாலு மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், லால்குடி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவு அந்த மாவட்டத்தில் நிறைய இருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், நன்னிலம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வலங்கைமான் முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், மன்னார்குடி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். இதில் மேலவாசல் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மன்னார்குடியை விட கொஞ்சம் கூடுதலாக மன்னார்குடி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர். மேலும் நீடாமங்கலம் இருபது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. குடவாசல் இருபது மில்லிமீட்டர். மேலும் முத்துப்பேட்டை சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ் பதினெட்டு பதினேழு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருவாரூர் தாலுகா அலுவலகம் பதினாலு மில்லிமீட்டர். மேலும் பாண்டவையாறு தலைப்பு கொரடாச்சேரி அது மட்டும் தான் கொஞ்சம் குறைவாக இருக்குது, ரெண்டு மில்லிமீட்டர் தான் இன்றைக்கு இருக்கிறது மழைப்பொழிவு. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு இருபத்தோரு மில்லிமீட்டர், சாரி கடம்பூர் இருபத்தோரு மில்லிமீட்டர், கோவில்பட்டி இருபது மில்லிமீட்டர், கயத்தாறு பதினெட்டு மில்லிமீட்டர், கழுகுமலை பதினாறு மில்லிமீட்டர், ஓட்ட ஓட்டப்பிடாரம் பதினாறு மில்லிமீட்டர், எட்டயபுரம் பதினோரு மில்லிமீட்டர், விளாத்திக்குளம் பதினோரு மில்லிமீட்டர், தூத்துக்குடி ஐந்து மில்லிமீட்டர் இன்றைக்கு இருக்கிறது அங்கே மழைப்பொழிவு. திருநெல்வேலி மாவட்டத்தில் மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கிறது, அங்கே மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. மேலும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூரில் கூட ஐந்து மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது, இன்னும் அந்த மாவட்டத்தில் மழை இருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் அமராவதி அணைக்கட்டு இருபத்தி நாலு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருமூர்த்தி அணை எட்டு மில்லிமீட்டர், திருமூர்த்தி ஐபி எட்டு மில்லிமீட்டர், உடுமலைப்பேட்டை ஆறு மில்லிமீட்டர் தூறல், மடத்துக்குளம் ஆறு மில்லிமீட்டர் தூறல் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி அறுபத்தெட்டு மில்லிமீட்டர், ரெட் கிளிஸ் ஐம்பது மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர், சோழவரம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பூந்தமல்லி முப்பது மில்லிமீட்டர். மேலும் அந்த மாவட்டத்தில் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் வேம்பாக்கம் இருபது மில்லிமீட்டர், செய்யார் பதிமூன்று மில்லிமீட்டர், செங்கம் பத்து மில்லிமீட்டர், மேலும் வந்தவாசி பத்து மில்லிமீட்டர், மேலும் ஆரணி எட்டு மில்லிமீட்டர் அந்த மாவட்டத்தில் இன்னும் மழை பொழிவு இருக்கிறது. வேலூர் மாவட்டத்தில் வேலூர் இருபது மில்லிமீட்டர், விசிஎஸ் மில் அம்முண்டி பத்து மில்லிமீட்டர், மேலும் அந்த மாவட்டத்தில் மழை பொழிவு இருக்கிறது. மேலும் விழுப்புரம் மாவட்டத்தில் மணலூர் சரி மணம்பூண்டி ஐந்து மில்லிமீட்டர் அந்த மாவட்டத்தில் இன்றைக்கு இருக்கிறது மழை. நேற்றைக்கு லேசாக தூறல் சாரலாக இருந்தாலும் இன்றைக்கு தான் மழை இருக்கிறது அங்கே. அடுத்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஆர்டிஓ ஆபீஸ் பத்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. வானிலை அறிக்கைக்குள் செல்வோம். வானிலை காற்று சுழற்சியை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு தெற்கு பகுதியில் அமை அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து இலங்கையின் தரைப்பகுதியை ஒட்டி இலங்கையின் தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் பகுதிக்கு இன்றைக்கு வந்தடைய இருக்கிறது. குமரிக்கடல் பகுதிக்கு இன்றைக்கு வந்தடைந்தாலும் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் அது குமரிக்கடல் மாலத்தீவு பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கும். இதனால மழைப்பொழிவு இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கிறது. உங்கள் மாவட்டத்திற்கு எப்பொழுதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. அதாவது ஒவ்வொரு இடத்திற்கும் மாறுபடும். இதுல வந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் தென்கோடியில மட்டும் இருக்கிறது. உங்கள் மாவட்டத்திற்கு எப்பன்னு பார்த்துங்க. ஏற்கனவே நீடாமங்கலம் சரி மன்னிக்கவும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தரங்கம்பாடியில் அதிகபட்ச மழைப்பொழிவும் அதே போல திருவள்ளூர் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு அதிகபட்சமாக கொடுத்திருக்கு. இடையில கடலூர் புதுச்சேரியில் குறைவாக இருந்தாலும் இன்றைக்கு கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவு கொள்ளுங்கள். காற்று சுழற்சி நேற்றை விட இன்றைக்கு கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு இருக்கும். இந்த அதிகாலை நேரத்தில் மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவு கிடைக்கும். பொதுவாக மழைப்பொழிவு எல்லாமே வெயில் வெயில் இருக்கக்கூடிய இடத்துல தான், குளிர்ந்த இடத்துல மழை இல்லை. அதாவது இரு காற்று இணையும் இடத்துல தெற்கு பகுதியில் தெற்கு பகுதியில் அதாவது மழைப்பொழிவிற்கு சாதகமான கிழக்கு காற்று வந்து ஏறினாலும் ஈரப்பதமிக்க குளிர்ந்த காற்று வெப்பமான இடத்துல தான் மழைப்பொழிவு கூடுதலாக கொடுத்திருக்கிறது. ஆகவே வெப்பமான இடத்துல உள்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிற காரணத்தினால இன்றைக்கு வெப்பமான இடத்துல தான் உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது கடலோரத்தை விட உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு நேற்றைக்கு மழை பெய்யாத இடங்கள்ல இன்றைக்கு மழை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு பகுதி உட்பட ஈரோடு, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களுக்கும் மற்றும் திண்டுக்கல், கரூர் மாவட்டத்திற்கும் மற்றும் திருப்பூர் மாவட்டத்திற்கும் இன்றைக்கு மழை எதிர்பார்க்கலாம். அதே போல தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒட்டுமொத்தமாக மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் விருதுநகர் மாவட்டத்தில் இன்றைக்கு அதிகாலை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. அதே போல தேனி, அதே போல விருதுநகர் மாவட்டத்தின் பிற பகுதிகள் மற்றும் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள் கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள கடலோர மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள், உங்கள் மாவட்டத்தின் பெயரை சொல்லவில்லை என்றாலும் உங்கள் மாவட்டத்தையும் தயவு செய்து சேர்த்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள் என்றால் உங்கள் மாவட்டமும் அடங்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு மாலை இரவு வரை, நாளை அதிகாலை வரை தமிழ்நாட்டில் மழை இருக்கிறது. இன்றைக்கு இன்றைக்கு நள்ளிரவு வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை இருக்கிறது. நாளை அதிகாலை வரைக்கும் கூட நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகாவின் மைசூரு, அதையும் தாண்டி மங்களூருக்கும் கடலோர பகுதி வரைக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவு கிடைக்கும். ஒதுக்கி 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 தான் கிடைக்கும். ஒரு மாவட்டத்தில் நேற்றைக்கு பொழிந்த இடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். நேற்றைக்கு பாருங்க, செம்பனார் அதாவது தரங்கம்பாடியில் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் ஏடபிள்யூஎஸ்ல பதிவாயிருக்கு. அதே மாவட்டத்தில் ஒரு பக்கம் மணல் மேட்டில் சாதாரண ரெண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பொழிந்திருக்கிறது. ஆனால் மழைப்பொழிவு ஒரு மாவட்டத்தில் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். உங்கள் மாவட்டத்துக்கும் மழைப்பொழிவு உண்டு. ஒரு ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் பெய்யும், சில இடங்கள்ல அது நனைக்கும் மழைப்பொழிவாக கூட போகும். ஆகவே எதுவும் நடக்கலாம் என்ற மனநிலையுடன் இருக்கணும். ஆகவே ஒதுக்கிவிட்டதென்றால் மனவேதனைப்படுவதும் அதிகமாக பெய்துவிட்டால் வேதனைப்படுவதும் என்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது வெப்பமான பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். வெப்பமான பகுதி என்பது இன்றைக்கு பகலில் எங்கே வெப்பம் கூடுதலாக கிடைக்கிறதோ அந்த இடத்துல மலைகள் இடுக்குகள் இருக்கிறது, மழை இடைவெளி இருக்கிறது, கணவாய்கள் இருக்கிறது. இவையெல்லாம் இயற்கை அமைப்பை மாற்றிக்கொண்டே இருக்கும். ஒரு இடத்துல காற்று கொடுக்கும், ஒரு இடத்துல வெப்பத்தை கொடுக்கும், ஒரு இடத்துல வெப்பமான அனல் காற்றை கொடுக்கும். இவையெல்லாம் நம்முடைய இயற்கை அமைப்பு. கிழக்கு தொடர்ச்சி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் இருக்கக்கூடிய இயற்கை அமைப்பில் இருக்கக்கூடிய இடைவெளிகள் இயற்கை அமைப்பில் வெப்பத்தையும் குளிர்ச்சியையும் மாற்றி மாற்றி அமைக்கும் என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு இடத்திலையும் மழைப்பொழிவோட அளவு மாறி மாறி அமைவதற்கு காரணம் இந்த கிழக்கு தொடர்ச்சி மலை விட்டு விட்டு இருக்கிறதும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய கணவாய் பகுதிகளில் தான் தமிழ்நாட்டோட இயற்கை அமைப்பை மழைப்பொழிவு இடத்தை மாற்றி மாற்றி அமைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதை நேரலையில் இருந்தால் எங்கே மழைப்பொழிவு எப்பொழுது மழைப்பொழிவு என்பதை அறிவித்துக் கொண்டே இருக்கலாம். இதற்கு அடுத்த அறிக்கை மாலை என்பதனால இந்த அறிக்கையில் அறிவிக்கப்படக்கூடிய தகவல் என்னவென்றால், இன்றைக்கு மழை அதாவது இன்றைய மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்கிறது. ஏற்கனவே பெய்த மாவட்டங்களுக்கும் பெய்யாத மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுத்துவிட்டு நாளை அதிகாலை தீவிரம் குறையும். நாளை டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலையில் திங்கட்கிழமை அதிகாலை டெல்டா மாவட்டங்களில் மழை இருக்கு. காலை டெல்டாவின் இந்த வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு குறைவாக இருந்தாலும் அதை விட கூடுதல் மழைப்பொழிவு திருப்பூண்டியில் கொடுத்திருக்கிறது. ஆனால் வேதாரண்யம் பகுதி குறைவாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மழைப்பொழிவு வேதாரண்யம் பகுதிக்கு கொடுக்கலாம். நாளை அதிகாலையும் கொடுக்கும். நாளை அதாவது வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரை வேதாரண்யத்துக்கு மழை இருக்கிறது. அதாவது டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு, அதாவது இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் இருபதாம் தேதி அதிகாலை வரை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழை இருக்கிறது. இருபதாம் தேதி மாலை வரை டெல்டாவிலே கடலோர டெல்டாவிலே இருக்கும். இருபத்தி ஓராம் தேதி வேதாரண்யம் பகுதி, அதாவது கோடியக்கரை மற்றும் வேதாரண்யம் தாலுகா பகுதிகளில் இருபத்தி ஓராம் தேதி அதிகாலையும் மழை இருக்கும். ஆனால் நாளை காலைக்கு பிறகு மழையின் தீவிரம் குறையும். தென் மாவட்டங்கள்லையும் கடலோரம், அதாவது டெல்டாவுக்கு தெற்கே இருக்கக்கூடிய டெல் அதாவது கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் பகுதி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் நாலுமுக்கு, ஊத்து மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி மற்றும் கன்னியாகுமரி, நாகர்கோவில் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட, தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மழை இருக்கிறது. நாளை இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தென்கோடி மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளில் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மழை இருக்கு. இருபத்தி மூன்றாம் தேதி கூட நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளில் மழை பொழிவு தொடங்கலாம். ஆகவே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை இருக்கும். தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி மற்றும் கோடியக்கரை முனைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் தென் மாவட்டங்களின் பெரும்பாலான பகுதிகளுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே இருபத்தி ஓராம் தேதி வரை மழை இருக்கும்.
இருபதாம் தேதி நாளை அதிகாலை வரை தமிழ்நாட்டிலே பரவலாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளை அதிகாலை காலை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு என்பது நாளை திங்கட்கிழமை அதிகாலை வரை இருக்கிறது. நாளை அதிகாலைக்கு பிறகு டெல்டாவின் தென்கடலோரம், அதாவது வேதாரண்யம் அதிராம்பட்டினம் இடைப்பட்ட பகுதி தொடங்கி அப்படியே அதிராமப்பட்டினத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மழை இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட நாலுமுக்கு மாஞ்சோலை ஊத்து போன்ற பகுதிகளில் இருக்கும். ஆகவே இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் திருநெல்வேலி கன்னியாகுமரியில் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி வரை தென்கடலோரம் இருந்து கொண்டிருக்கும். இருபத்தி ஓராம் தேதி வரை டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் இருக்கும். இருபதாம் தேதி நாளை காலை வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு அதிகாலை வரை இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில இன்றைக்கு மதியத்துக்கு பிறகு நாளை அதிகாலை வரை ஆங்காங்கே ஆங்காங்கே மழை எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதியையும் தாண்டி திருப்பதி வரை இன்றைக்கு நள்ளிரவு வரைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். இன்றைக்கு மதிய மாலையில அந்த மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். மாலைக்கு பிறகு கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்தாலும் நாளை அதிகாலைக்குள் பெய்யாவிட்டால் இந்த சுற்றின் மழைப்பொழிவு அங்கே நிறைவடைந்துவிடும். அடுத்த சுற்றின் மழைப்பொழிவானது இருபத்தி அதாவது எங்கே விடை மழை விடைபெறுகிறதோ, அதாவது இருபதாம் தேதி விடைபெறும் இடத்துல அடுத்த மழைப்பொழிவு இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஓராம் தேதி விடைபெறக்கூடிய இடத்துல அடுத்த மழைப்பொழிவும் இருபத்தி எட்டாம் தேதி. ஆகவே இருபத்தி மூன்றாம் தேதி விடைபெறக்கூடிய கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தாலும் அடுத்த மழைப்பொழிவு வந்து இருபத்தி எட்டாம் தேதி. அடுத்த மழைச்சுற்று இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இடைப்பட்ட அந்த காலத்தில் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் விரைந்து அறுவடை செய்திடுக. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி பிப்ரவரி ஒன்று கூட மழைப்பொழிவு தெரிகிறது என்பதை நினைவில் கொண்டு முதிர்ந்த நெல் தானியங்களை வைத்துக் கொண்டிருக்க வேண்டாம். வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு விரைந்து அறுவடை செய்துங்கள். அதற்கு பிறகு மழை இருக்கிறது பிப்ரவரி ஏழு, எட்டு, ஒன்பது தேதி என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.